ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும் என்று ஒரு உறவு துடித்து கொண்டிருக்கின்றது. என்னுடன் சேர்ந்து வாழ வேண்டுமா, யாரப்பா அவர் என்றுதானே கேட்கின்றாய். பொறுமையாக நான் சொல்வதை முழுவதுமாக கேள் கண்மணி. உனக்காகத்தான் இந்த பதிவு. ஒரு உறவு நீ இல்லாமல் இருக்க முடியாது என்று கூறுகின்றது. நீ அந்த உறவை பார்த்து நீண்ட வருடங்கள் ஆனது. முன்பு நீ அந்த உறவுடன் பழகியுள்ளாய். உனக்கும் அவரை பிடித்துத்தான் இருந்தது. ஆனால் சற்று மனக்கசப்பினால் நீங்கள் இருவரும் இப்பொழுது பிரிந்து விட்டீர்கள். பிரிந்த உறவுகள் எப்பொழுதுமே சேராது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இன்று வரை அவரோ உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரின் நினைவுகள் உன் மனதில் ஒரு துளி கூட இல்லை. உன்னால் கற்பனை கூட செய்ய இயலாது அந்த உறவு இன்னும் உன்னைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறது என்று. நீயும் அவரும் பழகி சில நாட்கள் ஒன்றாகத்தான் இருந்தீர்கள், ஒற்றுமையாகத்தான் பேசினீர்கள். ஆனால் சில சண்டைகள் காரணமாகவும் சில சச்சரவுகள் காரணமாகவும் உங்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு அது பிரிவாக மாறிவிட்டது. புரியாத பிரியம் பிரியும் பொழுது புரியும் என்று கூறுவார்கள். அதுபோலத்தான் தங்கமே, நீ அவரை பிரிந்து சில நாட்கள் வருத்தப்பட்டாய், கதறி அழுதாய். பின்பு உன்னுடைய குடும்பத்தை பார்த்துவிட்டு அவர் வேண்டாம் என்று முடிவு எடுத்துவிட்டு நீ இப்பொழுது தனிமையில் இருக்கின்றாய். உன்னுடைய சந்தோஷமே உன்னுடைய குடும்பம்தான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதில் எந்த தவறும் இல்லை தங்கமே. குடும்பத்தை காட்டிலும் ஒரு சிறந்த உறவுகள் இவ்வுலகில் யாரும் இல்லைத்தான். ஆனால் அவரின் மனநிலை அவரை காட்டிலும் அவர் குடும்பத்தை காட்டிலும் நீதான் முக்கியம் என்று இருக்கின்றது. உன்னோடு தான் சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். கூடிய விரைவில் அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். அப்பொழுது அப்பா, நீங்கள் சொல்வது போலே நடந்துவிட்டது அப்பா என்று நீ என்னிடம் கூறப்போகின்றாய். அந்த உறவு உன்னை தேடி வரும்பொழுது இது கனவா நிஜமா என்று கூட உன்னால் நம்ப முடியாது. அந்த அளவிற்கு அந்த உறவு உன்னை நேசிக்கின்றார். நீ இல்லாமல் அவரால் வாழ முடியாது என்று அவர் தீர்மானித்து விட்டார். கூடிய விரைவில் அவரே உன்னை வந்து உன்னிடம் பேசி உன்னுடைய குடும்பத்திலும் பேசப் போகின்றார். பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைய போகின்றன. கரங்கள் இணையும் பொன்னான நேரம் இது தங்கமே. நிச்சயம் உங்களுடைய இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையப் போகின்றது.
முடிந்து விட்டது என்று நினைத்த ஒன்று மீண்டும் இப்பொழுது துளிர்விடப் போகின்றது தங்கமே. உன்னுடைய வாழ்வு நீ நினைத்த ஒருவருடனே நடக்கப் போகின்றது. உனக்கான சந்தோஷம் மொத்தமாக கிடைக்கப் போகின்றது. உனக்கான நல்லது இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கப் போகின்றது. இனி எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். கவலை இல்லாமல் இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.